ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாக்கியலட்சுமி serial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி பாக்கியலட்சுமி serial என்ன போட போகிறாங்க அப்படின்னா, ஈஸ்வரிக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல. கோபி வந்து ராதிகா கூட இருக்கிறது எப்படியாவது அவனை வந்து பார்த்திங்கன்னா இவர பாக்கியா கூடயே சேர்த்து வச்சிடணும், அப்போல்லாம் நம்ம குழந்தைகள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளியூருக்கு போகலாம், வேண்டுதல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செழியன், இனியா, பாட்டி, கோபி நாலு பேரும் வந்து போயிருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கோ பாட்டி வந்து கோயிலில் வந்து சொல்கிறாங்க, என்னை விட்டு என்றைக்குமே நீ போகக்கூடாது, எனக்கு வந்து நான் இறந்து போனதையும் போகக்கூடாது, நீலாம் வந்து பார்த்தீங்கன்னா இனியா கல்யாணத்தையும் நான் பார்க்க இருப்பேனான்னு தெரியல சொல்கிறாங்க. அம்மா வாயை மூடுமா, இனியா கல்யாணம் இல்லை, இனியாவுக்கு குழந்தை வந்து அந்த குழந்தை கல்யாணத்தையும் நீ பார்ப்ப, உனக்கு ஆயுசு நூறாக இருக்கும், அப்போ நான் சொல்கிறது நீ கேட்பியா? கண்டிப்பாக கேட்குறேன் சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, என்னை விட்டு இனிமேல் சாவரம் தண்ணி பிரிய மாட்டேன், நீ கோயிலில் பெருமாள் மேலே சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. கோபி வந்து சரிம்மா உனக்கெல்லாம் இது கூட செய்ய மாட்டேன்னா சொல்லி சத்தியம் பண்ணிடுறாங்க. இப்போ வந்து ஈஸ்வரி வந்து சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் சாப்பாடு எடுத்து நாலு பேர் ஊட்டி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ இன்னுமே வந்து பழையபடி நம்ம ஃபேமிலியாக சந்தோஷமாக இருக்கணும், என்ன ராதிகா கூட சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. கோபி வேறு வழி இல்லாமல் சரிம்மா அப்படி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இப்போ வந்து என்ன காட்டுறாங்க அப்படின்னா, இங்கே வந்து பாக்கியா வந்து சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஜெனி வராங்க. அண்டி நீங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்களா, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஸ்டேட்டஸில் தான் ஒரு விஷயம் இருக்குது, இனியா ஒரு ஸ்டேட்டஸில் பாருங்கன்னு சொல்கிறாங்க. அதில் ஈஸ்வரி வந்து சாப்பாடு ஊட்டி கோபிக்கு கொடுக்குறாரு, சாப்பிட்றாரு. கடவுளை இவங்களோட அலம்பல் தாங்க முடியல. என்னமோ இன்றைக்கி தான் வந்து பாட்டி வீட்டுக்கு வந்த சின்ன குழந்த மாதிரி. அன்றைக்கி என்னடானா குள்ளி வைக்கக்கூடாதுன்னு சண்டை போட்டாங்க. இன்றைக்கி என்னடானா கூத்தும் கும்மாலும் அடிச்சுக்கிட்டு இவங்க அலம்பல் தாங்க முடியல எப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க ஆண்டி நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்கிறது சரிதான், இவங்க தொல்லை தாங்க முடியல, இப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஆண்டி விடுங்க, இவங்க வந்து என்னவும் செஞ்சுட்டு போகிறாங்க, விடுங்க, நீங்கள் இப்போ என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அன்றைக்கி என்னென்னா இப்படி சொல்லிட்டு இன்றைக்கி சொல்கிறாரு சொல்லிட்டு செல்வி நீ சொல்கிறது சரிதான் அக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ராதிகாவையும் உள்ளே விட மாட்டேங்கிறாங்க, மயுவும் உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. என் பையன் என் பையன் சொல்லிட்டு இதுக்கு தொல்லை தாங்கலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் ராதிகா வீட்டில் காட்டுறாங்க. ராதிகா வந்து சாமானெல்லாம் பேக் பண்ண, நீ நான் சொன்னால் கேட்க மாட்டியா, வீட்டை காலி பண்ண வேண்டாம்னு சொல்கிறேன்ல, சொன்னால் கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்க மாட்டேன், வீட்டெல்லாம் காலி பண்ணக்கூடாது, நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இப்படி சொல்கிற, வீட்டை காலி பண்ண வேண்டாம் சொல்கிறேன்ல, இப்போ என்ன கோபி அம்மா இனிமேல் கோபி நீ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை காட்டுறாங்க பார்த்தீங்களா, அன்றைக்கி குழந்தையே இல்லை, எனக்கு இந்த உலகத்தில் எதிரின்னா என் அம்மா தான் சொன்னார். இன்றைக்கி பாருங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டி கொடுத்துட்டு எனக்கு என் குழந்தைய மட்டுமே போதும், யாருமே வேண்டாமா, மயூ மட்டுமே போதும், விடுமா, சரி போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், நம்ம மாப்பிள்ளைய நம்ம எதுக்காக விடணும், அவங்க வந்து சேர்த்து வைப்பாங்களா, மனசை வந்து போலீஸில் வந்து சேர்த்து வைக்க முடியாதும்மா, அவர் மனசில் என் மேலே பாசம் இருக்கணும், போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சேர்த்து வச்ச உறவுகள்லாம் எனக்கு வேண்டாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சொன்னால் நீ கேட்க மாட்டே அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். Thank you so much வாட்சிங்.